This video sponsored by buymote e-shopping app.
BuyMote e-shopping app. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன்லேயே குறைந்த விலையில் மல்லிகை பொருளை ஆர்டர் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஆப் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டால் பண்ணி ஆர்டர் பண்ணி பாருங்கள். BuyMote e-shopping app.
இப்போ அரிசி கழுவுன தண்ணியை வச்சு என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சீரகம், மிளகு, கருவேப்பிலை, 2 வரமிளகா, 5 வெள்ளைப்பூண்டு பல், 3 தக்காளி, இதெல்லாம் மிக்சியில் போட்டு இப்போ அரைச்சிட்டு வரேன். இதோடு சேர்த்து மல்லித்தழையும் போட்டு இப்போ அரைக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச புளி கொஞ்சமாக இருக்குது, இந்த புளி போதும். ஏன்னா ஏற்கனவே 3 தக்காளி போட்டிருக்கோம். இதை நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா இப்படி கையில் பிசைஞ்சு விட்டு இப்படிலாம் செஞ்சு விட்டு நல்லா கரைச்சா தான் அந்த புளியெல்லாம் வந்து வெளியே வரும். இதோட கொஞ்சம் நம்ம அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கையிலே வடிகட்டி அப்படியே ஊற்றிக்குவோம். நல்லா இப்படி புழிஞ்சிட்டு மறுபடியும் இதில் போட்டு அதே அரிசி கழுவுன தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா பிசைஞ்சு இப்படி விட்டுக்குவோம். அவ்வளோதான், போதும். இருக்கிற புளியை பூரா நம்ம கரைச்சி எடுத்துட்டோம். கையிலே வடிகட்டிடலாம். உங்களுக்கு கையில் ஓட்டை விழுந்துச்சுன்னா வேறு வடிகட்டுறதில் வடிகட்டிடுங்க. நான் கையை இப்படி 4 விரலையும் ஒன்று சேர்த்து தான் வடிகட்டுவேன். அவ்வளோதான். அரைச்சி வச்ச சீரா மிளகு விழுதை இதில் போட்டுக்கலாம். இந்த ஜாரில் கொஞ்சம் அந்த அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி அப்படியே கழுவிடுவோம். எல்லா தண்ணியும் ஊற்றிடுவோம். இப்படி ஒரு சுற்றி சுற்றி இப்படி ஊற்றுனீங்கன்னா அரைச்சதெல்லாம் இப்படி வந்துடும். அவ்வளோதான்.
இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். வடைச்சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து உருவி வச்ச கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நம்ம கரைச்சி வச்ச, அதாவது அரிசி கழுவுன தண்ணியில் கரைச்சி வச்ச சீரகம், மிளகு, புளி எல்லாத்தையும் இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டோம். இப்போ உப்பு நம்ம தேவையான அளவு உப்பு எப்படின்னா 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். எனக்கு தெரியறனால குத்து மதிப்பாக நான் போட்டுறேன். நீங்களும் சமையல் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த இது தெரிஞ்சிடும். மேலால் மல்லித்தழையை போட்டுக்கலாம். Rasam நல்லா அப்படியே சுற்றிலையும் வெள்ளை நுர மாதிரி இப்படி வருது. கொதிக்க விடக்கூடாது. இந்த நுரை வந்தோடனே இறக்கிடணும் ரசத்தை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரசத்தை வந்து இன்னொரு பாத்திரத்தில் நம்ம ஊற்றிக்கலாம். இப்படி கலக்கி விட்டு இப்படி எல்லாத்தையும் ஊற்றிடுவோம். ஊற்றியாச்சு. இப்போ வந்து பெருங்காயம் கொஞ்சம் மேலாப்பில் போட்டுக்கலாம். இந்த ஒரு கிண்ணத்தில் பெருங்காயத்தூள் அப்படி போட்டு ஒரு அரை ஸ்பூன் வர மாதிரி போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அப்படி கலக்கிக்கணும். நல்லா கலக்கிட்டு இப்படி ரசத்தில் ஊற்றிடணும். நல்லா மணமாக இருக்கும், நல்லா செமிக்கும், வயிறு வலி எதுவும் இருக்காது. இதே மாதிரி நீங்களும் Rasam வச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.